பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய விஷயம் என்னவென்று சொன்னால், போலிகள். ஃபித்ரத் ஒன்று இருக்கிறது, கைர ஃபித்ரத் ஒன்று இருக்கிறது. ஃபித்ரத் என்று சொன்னால் இயல்பானவை, இயற்கையானவை, யதார்த்தமானவை. இதுதான் மார்க்கம், இதுதான் தீன், இதுதான் இஸ்லாம், இதுதான் ஈமான். இன்ன தீன இந்தல்லாஹில் இஸ்லாம். அல்லாஹுடையத்தில் மார்க்கம் என்றால் இஸ்லாம் என்பது இயல்பானது எது என்றால் இஸ்லாமாக இருக்கிறது மார்க்கம். இன்னொரு இருக்கிறது கைர ஃபித்ரத், செயற்கையானது, போலியானது. இன்னைக்கு எல்லாமே போலியாயிருச்சு. காய்கறியில போலி, தேவைகள் கூட கூட பழங்கள் போலியான பழங்கள், போலியான விதைகள், போலியான உரங்கள், போலியான மீடியாக்கள், போலியான மனிதர்கள், போலியான இறை நேசம் என்று சொல்லக்கூடிய நாடக மேதைகள், எல்லாமே போலி. அதாவது உண்மையில போலி கலந்தனால போலி மிகைத்து விட்டது, போலி அதிகமாயிருச்சு என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். நாம் போலியாகி விடக்கூடாது, நம்முடைய ஈமான் போலியாகி விடக்கூடாது. நபிமார்களுடைய ஈமான் போலியானதல்ல, ரசூல்மார்களுடைய ஈமான் போலியானதல்ல. சஹாபாக்கள், தாபீன்கள், தபே தாபீன்கள், உலமாக்கள், இமாம்கள், ஐம்மாக்கள், வலிமார்கள், இறைநேசர்கள், இவர்களுடைய ஈமான் போலியானதல்ல. எனவே நம்முடைய வாழ்க்கையில போலி என்ற இடத்திற்கே இடமில்லாமல் வாழ வேண்டும். AI தொழில்நுட்ப வளர்ச்சியால் இன்னைக்கு நிறைய போலிகள். பல நேரங்கள்ல பார்த்தீங்கன்னா போலியான மருத்துவர்கள் கைதின்னு சொல்லுவாங்க, படிக்காதே இருப்பான். இன்னைக்கு ஓதாமலே பல பேர் தன்னைத்தானே ஆலிம் என்று கருதக்கூடியவர்களும் நடமாடக்கூடிய ஒரு நிலையை நம்மால் பார்க்க முடிகின்றது. அதற்கு விளைவு என்ன? தவறான ஃபத்வாக்கள், தவறான விஷயங்கள், மார்க்கத்தில் இல்லாத சடங்குகள், ஷிர்க்குகள், குஃப்ருகள், பிதஅத்துக்கள் பரவி கொண்டே இருக்கின்றன. மார்க்கம் என்று நாம் நினைக்கின்றோம், அது மார்க்கம் இல்லாமல் போவதற்கான காரணமே போலிதான். எனவே போலியுடைய ஆதிக்கத்தை விட்டு நாம் விலக வேண்டும். அல்லாஹு தாலாவுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், லா தகூமு ஸாஅத்து, கியாமத் ஏற்படாது, ஹத்தா எதுவரை என்று சொன்னால், துபஅசு தஜ்ஜாலூன கஸ்ஸாபூன, பொய்யர்களும் தஜ்ஜால்களும் வருவதற்கு முன்னால் கியாமத்து வராது. கரீபும் மின் சலாசீன, அதாவது குல்லிஹிம் 30க்கும் நெருக்கமானவர்கள் இப்படி இருப்பார்கள். யஸஅமு அன்னஹு ரசூலுல்லாஹ், நவுசுபில்லாஹ், அவர்கள் நினைப்பார்கள், தன்னைத்தானே சொல்லிக் கொள்வார்கள் தான் ரசூலுல்லாவாக. ரசூலுல்லாவுடைய காலத்திலேயே முசைலமா கஸ்ஸாப் இருந்தான். அவனை பின்பற்றக்கூடியவர்கள் கிட்டத்தட்ட 70,000 பேர் இருந்தார்கள். 70,000 பேர். அவன் சஹாபாக்களுக்கு முன்னால் 40,000 பேர் கொண்ட படையோடு வந்து போரிட்டான் என்பதாக வரலாறு. முசைலமா கஸ்ஸாப் தன்னைத்தானே பொய்யன் என்று, தன்னைத்தானே நபி என்று சொல்லிக் கொண்ட பொய்யன். காரணம் என்ன? சலுகை. இன்னைக்கு சலுகை எவன் செய்யறானோ, ஒது இல்லாம தொழுவலாம் சலுகை, தில்கி நமாஸ் மனசார தொழுதுக்கலாம், எப்படி? இதெல்லாம் பொய்யர்கள் உடைய வேடங்கள், வேஷங்கள். முசைலமா கஸ்ஸாப் கொடுத்த சலுகை என்ன தெரியுமா? மது ஹலால், விபச்சாரம் ஹலால், யாரோடு வேண்டுமென்றாலும் யாரும் இணைந்து கொள்ளலாம் என்ற ஒரு விஷயத்திற்கு அவன் மக்களை அழைத்தான். அதுல 70,000 பேர் ஏமாந்து போனார்கள். அதே மாதிரி பனு ஹனீஃபா என்று சொல்லக்கூடிய நபர் யமாமால தோன்றினான், தன்னைத்தானே நபி என்று சொல்லிக் கொண்டான். அதே மாதிரி அஸ்வதுல் அனசி, இவன் தன்னுடைய இனவாதத்தின் அடிப்படையில குறைஷ் மக்களையே, குறைஷ் கூட்டத்தார்களையே ஒரு நபி வரும் பொழுது நம்முடைய இனத்தில் வரமாட்டார்களா அப்படின்னு அவர்களுக்கு முகம்மது என்று சொன்னால் உங்களுக்கு நான் என்று சொன்னான் அஸ்வதுல் அனசி. இந்தியாவில் பஞ்சாபில் தோன்றிய மிர்சா குலாம் அஹ்மது காதியானி, இன்னைக்கு கூட சில இடங்கள்ல அவனை பின்பற்றக்கூடியவர்கள் இருக்கிறார்கள் என்றால் அது மிக இல்ல உண்மையான விஷயம். இவங்கெல்லாம் பொய்யர்கள். அதே மாதிரி இமாம் மஹதின்னு சொல்லுவாங்க. சமீபத்துல கூட நம்ம படிச்சோம், பார்த்தோம் நம்முடைய வாழ்க்கையில ரெட் ஹில்ஸ் பக்கத்துல ஒரு நபரை. அவரை பற்றி நான் விரிவா பேச வேண்டிய அவசியம் இல்லை, ஏன்னா அவர் பொய்யர். மஹதிக்கு எவ்வளவோ ஹதீசுகள் சான்றாக இருக்கின்றன. ஹதீஸ்ல மஹதி யார் என்று சொன்னால் அவர் தன்னைத்தானே மஹதி என்று சொல்ல மாட்டார். அவர் மக்களை விட்டு ஓடுவார், மக்கள் அவர் பின்னாடி ஈக்களை போன்று மொய்ப்பார்கள். சுஃபியான் சௌரி ரஹிமஹுல்லா சொல்றாங்க. இவர் தன்னைத்தானே மஹதின்னு சொல்றாரு. உண்மையான மஹதி என்ன? முகமதாக இருக்கும் பெயர். அவர் தன்னைத்தானே மஹதி இல்லைன்னு சொல்வாருன்னு இருக்குது. இப்படி நிறைய ஹதீசுங்க இருக்குது. தவறான பொய்யர்கள் தோன்றுவார்கள் என்ற விஷயத்தை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். சமீபத்தில் ஹைதராபாத்ல ஒருத்தர் ஜீசஸ் என்று பரவினார். நீ நிறைய பாபாக்கள் இருக்கிறாங்க.
நிறைய பாவாக்கள், ஒன்று ரெண்டு நாள பல பாவாக்கள் இருக்கிறாங்க. எல்லா பாவாக்கள்ல ஈமான் இல்லாத பாபாக்கள்ல டுபாகூர் ஃபர்ஸ்ட். ஈமான் உள்ள பாபாக்கள்ல இல்முள்ள அமலுள்ள ஒரு வலியாக இருந்தால் நாம் ஏற்றுக்கொள்வோம், மாற்றுக்கிறதே கிடையாது. இல்மும் இருக்கிறது, அமலும் இருக்கிறது, தக்வாவும் இருக்கிறது. அவருடைய வாழ்க்கையில குஃப்ரு, ஷிர்கு, பிதாத் எதுவுமே இல்லை என்று சொன்னால் நாம் ஏற்றுக்கொள்வோம். அவர் ஒரு இறை நேசர் என்பதாக ஏற்றுக்கொள்வோம். எனவே பொய்யர்கள் கூடிக்கொண்டே இருக்கக்கூடிய காலத்தில் நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே பொய்யர்களாக நம்முடைய வாழ்க்கையை நாம் ஆக்கிக் கொள்ளக்கூடாது. 60-70 வருட வாழ்க்கையை ஆகிரத்துடைய தயாரிப்பாக அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கிறானே தவிர, நாம் இதை உலக ஆதாயத்திற்காக நிறைய பேர் உலகத்துல நல்லா இருக்கணும், என் வாழ்க்கை நல்லா இருக்கணும், எனக்கு ரிசுக்கு நல்லா தரணும், அதனால ஜால்ரா போடுறது, பொய்ய உண்மைன்னு சொல்றது, உண்மையை பொய்ன்னு சொல்றது, அவர் சொல்றதெல்லாம் கேட்டு நடக்கிறது, அநியாயம் இருந்தாலும் அநியாயம் செய்யறது, எல்லாத்திற்கும் பதில் சொல்ல வேண்டும் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இறக்கும் பொழுது எவ்வாறு இந்த உலகத்திற்கு தனியாக வந்தோமோ அதே போன்று இறந்த பிறகும் தனியாக போகிறோம் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே தான் அல்லாஹு தஆலா சொன்னான், குல் லா யஸ்தவில் ஹபீஸு வத்தய்யிப். ஹபீஸ் என்ற அசுத்தம், தய்யிப் என்ற சுத்தம், லா யஸ்தவி, நபியே கூறுவீராக, லா யஸ்தவி சமமாகாது. ஈமான் இருக்கிறதுன்னு சொன்னால் குஃப்ர் இல்லை என்பது அர்த்தம். இஸ்லாம் இருக்கிறதுன்னு சொன்னால் ஷிர்க் இல்லை என்பது அர்த்தம். தக்வா இருக்கிறது என்று சொன்னால் பிதாத் இல்லை என்பது அர்த்தம். எவ்வாறு இது பகல் என்று சொன்னால் இரவில்லையோ, இது இரவு என்று சொன்னால் பகல் இல்லையோ, இது வெளிச்சம் என்று சொன்னால் அங்கு இருட்டு இல்லையோ, இது இருட்டு என்று சொன்னால் அங்கு வெளிச்சம் இல்லையோ, அதே போன்று இவன் ஆண் என்று சொன்னால் அவன் பெண் இல்லையோ, இவள் பெண் என்று சொன்னால் அவன் ஆண் இல்லையோ, அதே போன்று ஈமான், இஸ்லாம், தக்வா இது இருக்கும் பொழுது அங்கே போலியான ஈமானும் போலியான இஸ்லாமும் போலியான தக்வாவும் போலியான சேவைகளும் ஹித்மத்தும் இருக்கக்கூடாது. நாம் போலியான ஹாஃபிஸ் அல்ல, நாம் போலியான ஆலிம் அல்ல, நாம் போலியான இமாம் அல்ல, நாம் போலியான மனிதர் அல்ல. எனவே நம்முடைய ஈமானும் போலியாக இருக்கக்கூடாது. அப்படி இருக்காமல் இருந்தால் என்ன கிடைக்கும்? கபருடைய வாழ்க்கை சுகமாக இருக்கும். மலக்குமார்கள் நமக்கு நண்பர்களாக இருப்பார்கள். மலக்குமார்கள் நம்முடைய தேவைகளை நிறைவேற்றக்கூடிய அன்பர்களாக இருப்பார்கள் என்ற விஷயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது எங்கேயோ கேள்விப்பட்ட ஒரு விஷயத்தை சொல்லி முடிக்கின்றேன்.
சாம்சங் நிறுவனம் வந்து ஆப்பிள் நிறுவனத்திற்கு ஒரு பெரிய தொகை தர வேண்டும், பல மில்லியன் கோடி அவங்க தரணும்னு சொல்லிட்டு ஒரு கேஸை போட்டு அது முடிவாயிருச்சு. அதுக்காக சாம்சங் நிறுவனம் என்ன பண்ணாங்கன்னா, சாம்சங் நிறுவனம் என்ன பண்ணாங்கன்னா, ஒரு லாரி முழுக்க 1 ரூபாய் காயின்ஸ்ல அந்த பல மில்லியன் கோடியை கொடுத்து அனுப்புனானா. கோர்ட் கொடுக்க தானே சொன்னா, பல மில்லியன் கோடியை காயின்ஸா கொடுக்க கூடாது சொல்லல, உட்கார்ந்து என்னன்னு சொல்லி. இப்படியெல்லாம் போலியான விஷயங்களை, கஷ்டப்படுத்தக்கூடிய விஷயங்களை நிறைய பேர் செய்ய ஆரம்பித்து விடுகிறார்கள். இதனுடைய முடிவு என்னவென்று சொன்னால், அல்லாஹுடைய ரிதா என்று சொல்லப்படுகின்ற பொருத்தம் கிடைக்காமல் போய்விடுகிறது வாழ்க்கையில. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரிஃபாக்கத், ஷஃபாஅத் ரெண்டும் தேவை. ஒன்று ஷஃபாஅத், நபி அவர்கள் நம்மை பரிந்துரைக்க வேண்டும். இரண்டாவது ரிஃபாக்கத், நபியுடைய தொடர்பு. ரெண்டுமே விட்டு விலகுகின்றோம். உலக சாதாரண வாழ்க்கைக்காக இந்த இரண்டையும் விட்டு விடலாமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எந்த காரணத்திற்காகவும் அல்லாஹ், அல்லாஹ்வுடைய ரசூலை இழப்பதற்கு நாம் தயாராக கூடாது. காலங்கள் மாறலாம், மனிதர்கள் மாறலாம், மனிதருடைய வாழ்க்கை முறைகள், நெறிகள், வழிகள் மாறலாம், ஆனால் பழக்க வழக்கங்கள் மாறலாம். ஆனா நம்முடைய லைஃப்ல, நம்முடைய வாழ்க்கையில, நம்முடைய ஹயாத்துல காலல்லாஹு வ காலர் ரசூல், இதுதான் நாம் ஓதி இருக்கிறோம், இதை தான் போதித்துக் கொண்டிருக்கின்றோம் பல வருடங்களாக. அதுவே நம்முடைய வாழ்க்கையில இல்லை என்று சொன்னால் எவ்வளவு பெரிய நஷ்டத்திற்கு நாம் ஆளாவோம் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் போலியான வாழ்க்கையை விட்டு அமைதியாக நிஜமான, சத்தியமான, நீதமான, ஹக்கான, உண்மையான, அல்லாஹ் மகிழ்ச்சி அடையக்கூடிய அளவிற்கு நம்முடைய வாழ்க்கையை நாம் அமைத்துக் கொள்ளக்கூடிய தௌஃபீக்கை வல்ல அல்லாஹ் நமக்கெல்லாம் அமைத்து தருவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.